நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன், எதுனா இப்படி தான் பேசுவேன். அவங்களுக்கு கோபம் வருமா இல்லையா? நல்லா பேசிங்க தான் என் சண்டால திடீர்னு நான் புத்தியை காட்ட ஆரம்பிச்சிட்டேன் பத்தியா அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? வேண்டாங்கிறேன். அதனால தான் நான் சன்மார்க்க கூட்டத்துக்கெல்லாம் நான் போகிறதில்லை. ரொம்ப நாளாக என்னை இவங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க கேட்ட நேரம் என்னால் பொய் சொல்ல முடியாது. அதனால் நான் வரேங்கன்னு ஒத்துக்கிட்டேன். ஸோ வந்துட்டோம். என்கிட்ட இருந்து நீங்கள் என்னத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்களோ, என்ன ஆகல, எதை எதிர்பார்த்து வந்தீங்களோ, எது கிடைச்சதோ இல்லையோ எனக்கு தெரியாது. எனக்கு என்ன தெரிஞ்சதோ என் கடமையை நிறைவேற்றுறதுக்கு இங்கே கொஞ்சம் நேரம் உளறிட்டு போக வந்திருக்கிறேன், அவ்வளவுதான். இப்படியெல்லாம் மனுஷன் சீர்கெட்டு தறிகெட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காகத்தான் ஐயா ஒரு இடத்துல பாடுறாரு பாருங்க. கலக்கமர பொது நடம் நான் கண்டு கொண்ட தருணம், கலக்கமர பொது நடம் நான் கண்டு கொண்ட தருணம், கடைச்சிறியேன் உளம் பூத்து காய்த்ததொரு காய்தான், விளக்க முறப்பழுத்திடுமோ வெம்பி உதிர்ந்திடுமோ, வெம்பாது பழுக்கினும் என் கரத்தில் அகப்படுமோ, கொலக்கருது மல மாய குரங்கு கவர்ந்திடுமோ, குரங்கு கவராது என் குறிப்பில் அகப்படினும், அதை துளக்க முற உண்ணுவனோ தொண்டை விக்கிக் கொளுமோ, jothi திருவுளம் எதுவோ ஏதும் அருகிலனே. பாடுறவர் யாரு? எல்லாம் அறிந்த வள்ளல் பெருமான் பாடுறார் இந்த பாட்டை. நான் இவ்வளவும் சேர்த்து வச்ச பிறகு கூட அந்த ஜோதியோட திருவுளம் என்ன நினைக்குமோ, என்னை கொன்னுடுமோ, நான் உண்மையிலேயே அதை சாப்பிடுவேனோ, நான் அதனுடைய சுவையை அறிவேனோ, ஞானத்தை பெறுவேனோ. ஐயாவுடைய கவலையை பார்த்தீங்களா? துள்ளாதீங்கடா, நான் தான் பெரியவன். நான் இப்போ ஒரு நேற்று ராத்திரி ஆனால் என் வேலை இந்த டப்பாவை திறக்கிறது. எவன் எவன் அவனை திட்டுறானோ அதெல்லாம் கேட்டு வச்சுக்கிறது. நம்ம ஒரு நாளைக்கு திட்டலாமே அதுக்காக. அதுக்கு ஒரு கூட்டமே இருக்குது, திட்டுற கூட்டம், அரசியல் கூட்டம், சன்மார்க்க கூட்டம். இப்போ அரசியல் கூட்டத்தோட கேவலமாக திட்டுறாங்கய்யா சன்மார்க்கிங்க யூடியூப்பில். அதெல்லாம் கேட்டுட்டு மனசு கஷ்டமாக இருக்குது. நம்ம எடுத்த முடிவு சரிதான், இவனுங்கிட்டலாம் போகக்கூடாது அப்படின்னு மனசு அப்படி. இப்போ நேற்று ராத்திரெல்லாம் கூட நான் அதை நினச்சிக்கிட்டு இருந்தேங்க. இந்த மாதிரி கண்ணா புண்ணான்னு ஒருத்தன் கருத்து பேச, அவன் இன்னொருத்தன் நீ மறுத்து பேசு, அது உன் உரிமை, உன் அறிவு அவ்வளோ பெருசு, அவன் அறிவு சின்னது, போனா போ, கண்ணா புண்ணான்னு திட்டுறாங்கய்யா.
அவன் யாராக இருந்தால் உனக்கு என்ன, அவன் அறிவு கேட்டது அவன் சொல்கிறான், உன் அறிவு கேட்டேன்னு சொல்லிட்டு போயேன். ரெண்டு பேர் எட்டுன்னு சொன்னதும் சரியாக இருந்திருக்குமானா தெரியாது. எதுக்கு நான் பெரியவன் நீ பெரியவன்ட்டு அடிச்சுன்னு சாகணும்? சன்மார்க்கத்தில் அது வரக்கூடாதுயா. அதுக்கு தான் ஏன் ஐயா சொன்னார், இந்த மாதிரி சச்சரவுகள் வரக்கூடாதுன்றதுக்காக தான் சத் விசாரம் நடத்துங்கன்னு சொன்னார்யா ஐயா. இங்கே கூட நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு மாதத்துக்கு ஒரு முறை யாராவது பெரியவங்களை கூப்பிட்டு வச்சு ஒரு சத்து விசாரம் நடத்துங்கய்யா. அது நமக்கு நிறைய விளங்காத பல நிகழ்ச்சிகளுக்கு விளக்கம் கொடுக்கும். சத்து விசாரம் நடத்துங்க. இதை நான் கேகே நகரில் சொல்லி சொல்லி அலுத்து போயிட்டேன். எங்கள் இவரும் ராமச்சந்திரன் சாரும் நடத்துகிறேன் நடத்துகிறேன்னு அவரும் போயிட்டார். ஒவ்வொரு சங்கத்திலையும் சத்து விசாரம் நடத்துங்கய்யா. எவனோ ஒழுக்கம் இல்லை, எல்லாம் பணத்துக்காக அலைகிறாங்கய்யா, பணம் பணம்னு அலைகிறாங்கய்யா. அமெரிக்காவில் பல்லாயிரம் கோடி ரூபாயை சேர்த்து வச்சுருக்காங்கய்யா சன்மார்க்கத்து பேரில். அந்த பணத்தை கொண்டு வந்து செலவு பண்ணிவிட்டு செலவு கணக்கில் காட்டி நம்மளாம் கொள்ளடிக்கணும்னு சொல்லி ஒரு கூட்டம் இன்றைக்கி இங்கே பெருவழின்னு சொல்லி இன்றைக்கி எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்கய்யா. இங்கே இருக்கிறவங்க எவ்வளோ பேர் அவங்களுக்கு சப்போர்ட்டோ, இதனோட உண்மை உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, இதனோட உண்மை அமெரிக்காவில் உள்ள பணத்தை பங்கு போட்டு எடுக்கிறதுக்கு உள்ள ஆயுதம் சன்மார்க்கம் ஐயாவுடைய இடம். இதுக்கெல்லாம் நான்லாம் ஆதரவு கிடைக்க இல்லை, நான் யாருக்கும் எதிர்ப்பும் தெரிவிக்கலை. இறைவன் மிகப்பெரிய, அவன் தெரியாமலாம் நடத்துகிறான், எதையாவது பண்ணுவான், என்னத்தையாச்சும் பண்ணுவான், நடத்துவான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்பிக்கிட்டு இருக்கிறேன். எல்லாரும் சேர்ந்து மனசுக்குள்ளே நினைங்க, எண்ணம் பெரிது, அதுக்கு அவ்வளோ வலிமை உண்டு. சகோதர சகோதரிகளே, ஐயா வந்துட்டு ஒரு பாட்டை நான் சொல்லி அப்படியே விட்டுட்டேன். கலக்கமர பொது நடம்னான்ற பாட்டெல்லாம் கொண்டு வந்துட்டேன். அகத்தே கருத்து புறத்து வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்து அடைவித்திட அவரும் இகத்தே பரத்தை பெற்று மகிழ்ந்திடுதற்கென்றே என இந்த யுகத்தை இறைவன் வருவிக்க விட்டேன், அருளை பெற்றேனே. அருள் என்னென்ன தெரியுமா? அவருக்கு கூலி அலவன்ஸு. நீ கூலியை மட்டும் வாங்கினிய, உலகம் முழுக்க திருத்தினியா? இதை நான் கேட்கலங்க, எங்கள் ராமச்சந்திரன் சார் கேட்பார், அவர் தான் கேட்பார், என் மானத்தை வாங்குவார் பிடிச்சி. யோ, ஆடு மாடு கோழி பூனை நரி எல்லாத்தையும் தின்னுட்டு வந்தவன் இன்றைக்கி சன்மார்க்கம் நான் பேசுகிறேன்னா அதுக்கு காரணம் யார் யா? அவர் எழுதி வச்ச திருவருட்பா. அது இல்லைன்னா இன்றைக்கி நான் இல்லை.
இன்றைக்கி வெறும் டாக்டர் M.A. ஹுசைன்ற பேரை வச்சு நான் உலகத்தில் நான் எந்த பேரும் வாங்கலை. எனக்கு நிறைய உலகம் முழுக்க பேஷண்ட் இருக்காங்க. நான் எல்லா பேஷண்ட்டையும் பார்க்க மாட்டேன். வெறும் கேன்சர், கிட்னி ஃபெயிலியர், குழந்தை இல்லாதவங்க, ஆட்டிசம், மூளை வளர்ச்சி குன்றியவர்கள், இவங்களை மட்டும்தான் நான் பார்க்குறேன். அதுவும் எல்லோரும் வந்தால் பார்க்க மாட்டேன். என்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்து யார் குணமானாங்களோ அவங்க யாரையாவது அனுப்புனா தான் நான் பார்ப்பேன். நான் மோசமான வந்ததுமே அவன் சோத்தில் கையை வச்சிருவேன். டேய், இன்னையோட நீ வெஜிடேரியனாக மாறினா என்கிட்ட விளையாட ஓடிப்பிடுவேன். அதோடு ஓடிப்பிடுவாங்க. நான் நிம்மதி. சோத்தில் மாறுறதுக்கு உனக்கு விருப்பம் இல்லை, உயிரோடு இருக்கணும்னு ஏன் நினைக்கிறேன்? சோறு இவ்வளோ நாள் தின்னுக்கிட்டு இருந்தால் அதை தான் இன்றைக்கும் திங்க போகிறான் அவன். அன்றைக்கி நம்ம சென்ட்ரல் ஸ்டேஷன் இருக்குது பார்த்தீங்கன்னா, ரயில்வே ஸ்டேஷன் சென்னையில். அதில் குட்ஸில் இருந்து ட்ரெயின்லேருந்து அந்த லக்கேஜ் இதிலேருந்து இறக்குறான் பெட்டி பெட்டியாக. இறக்குன பெட்டியில் தான் நூற்றுக்கணக்கான புழு போகுது. என்னடா இதில் புழு போகுது, பெட்டி திறடான்னு சொன்னால் அத்தனை பெட்டியும் உள்ளுக்கு பயங்கரமான புழு, கொத்து கொத்தாக புழு, எடுத்தால் நூல் நூலாக கொட்டுது. என்னடா செய்வீங்கன்னு சொன்னால் அவன் அங்கேயே செஞ்சு காட்டுறான். வெந்நீரில் இதை போட்டு ஒரு முக்கு முக்குன்னா எல்லாம் போயிடுது. அதில் உள்ள ஆட்டு இறைச்சி எல்லாத்தையும் கடைங்களுக்கு அனுப்பிடுறான். இதைத்தான் பிரியாணி பிரியாணின்னு சொல்லி கடையில் போய் வாங்கி சாப்பிட்றீங்க. இதில் சாப்பிட்றவங்க யாராவது இருந்தீங்கன்னா நான் சொல்கிறேன், வாணாம், உனக்கு வேணுன்னா வீட்டில் பண்ணி தின்னு, பாவத்தை நீ மட்டும் சம்பாரிச்சிக்கோ, எல்லாருக்கும் கொடுக்காத. ஆனால் இது நல்லதுக்கு இல்லை. புழு கொத்து கொத்தாக கொட்டுதியா. அன்றைக்கி ஒரு ஊரில் கடையில், நம்ம ஊரில் தான் ஒரு கடையில் போய் பார்த்தா பெட்டி ஃபுல்லாக புழுவியா. 7 பேர் செத்துட்டாங்க. போலீஸ் ஒரு ஆக்ஷனும் எடுக்கலை. என்ன பண்ண போகிறீங்க? நாட்டை விட்டு ஓடிடலாமா? யாவனும் சாக மாட்டான். நம்ம தான் இங்கே தான் இருந்து செத்து தீரணும், வேறு வழியே இல்லை. இந்த மாதிரியெல்லாம் உலகத்தில் இருக்குதுயா. இன்றைக்கி என்ன செய்தி தெரியுமா? இன்றைக்கி வந்த செய்தி, பாப்கார்ன் இருக்குல்ல, பாப்கார்னில் வந்துட்டு மனுஷாலுடைய சிறுநீரை ஊற்றி பொறிக்கிறாங்க. அதை இன்றைக்கி போலீஸ் பிடிச்ச உலகத்துக்கு காட்டுது. இன்றைக்கி நடந்த விஷயம். பரவாயில்லையா? பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்லாமா? இன்னும் ஒன்று தெரியுமா? மசாலா போட்ட வேர்க்கடலை இழந்து போயிட்டாங்க இந்த அம்மா. இங்கே கூட வந்து ஏன் உயிர் எடுக்கிறார் இவர்? ஏங்க அப்படியே போங்க, நீங்கள் ஏங்க இதெல்லாம் வெளியே சொல்கிறீங்க? வெளியே சொல்லலைன்னா அப்புறம் எப்போ சார் தெரியும்? அந்த மசாலா வேர்க்கடலை இருக்குதுல்ல, பெரிய ட்ரம்மில் உப்பு, மஞ்சள் பொடி, மிளகா பொடியெல்லாம் போட்டு, இந்த வேர்க்கடலாம் போட்டு இவன் உள்ளே இறங்கி மெரிக்கிறான் பாருங்க, அப்படி மெரிக்கிறான்.
அதைத்தான் வெளியே எடுத்து காய வச்சு அதை பொறித்து அனுப்புகிறான். பரவாயில்லைங்களா? இன்னொரு இடத்துல போனால் ரொட்டி சுடுறான், எல்லாம் தொப்பி போட்டவன் தான், எடுத்து எடுத்து துப்புறான். அதில் துப்புனா அது பேர் ஹலாலாம் இல்லை, பொய், அது ஹராம். குரான் அப்படி செய்ய சொல்லலை, இவனுங்க பண்ணுற அட்டூழி அப்படி. இதெல்லாம் இன்றைக்கி டெய்லி வந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் நான் எடுத்து இதில் நிறைய விஷயத்த நாளைக்கு கொண்டு போய் வைக்க போகிறேன். ஏன்னா அங்கே முஸ்லீம்கள் அதிகம் பரங்கிப்பேட்டையில். அங்கே போய் இந்த செய்தியெல்லாம் சொல்லணும்னு வச்சுருக்கேன். சொல்லணுமா வேண்டாமா? சொல்லணும். நடக்கிறது நடக்கட்டும். எங்கள் ஆத்தா கேட்பா, கடைசியில் எல்லாம் பேசி முடித்த பிறகு நான் ஆட்சியில் வரணுமா வேண்டாமா அப்படின்னுவாங்க அந்த அம்மா. வரணும் வரணுன்னுவாங்க எல்லாரும். அந்த மாதிரி ஒரு கெத்து, ஒரு டைனமிக் லேடி. எனக்கு ஜெயலலிதாலாம் பிடிக்காது. ஆனால் அரசியல் ரீதியாக எனக்கு அந்த அம்மா எடுக்கிற முடிவுகள் செயல்பாடுகள் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்படி பின்னி எடுக்கிறதுயா நம்ம அம்மா அப்படின்னு சொல்லி இது பண்ணுவோம். அந்த மாதிரி. ஏன்னா எனக்கு ரொம்ப வேண்டியவங்க அவங்க. நான் 1972 சினிமா படம் எடுத்தேன், அதில் அவங்க நடித்தாங்க. ஏவிஎம் ராஜனும் அந்த அம்மாவும் நடித்தாங்க. அதனால் எனக்கு ரொம்ப வேண்டியவங்க. சகோதர சகோதரிகளை நான் எவ்வளோ நேரம் பேசணும்னு தெரியல. இந்த சாமியார் கைங்கள்லேயும் இந்த அரசியல்வாதிங்க கைங்கள்லேயும் மைக்கு கிடச்சிதுன்னா ஒழுங்கா இருக்கிறவனெல்லாம் முட்டா பையன், அவன் மட்டும்தான் அறிவாளி. அதை விட மோசமானவன் என்ன மாதிரி சன்மார்க்கத்தில் உள்ள மைக்கு கிடச்சா போதும். அது மட்டும் இல்லை, இவங்கள மாதிரி தாராள மனசு விவரம் தெரியாமல் வாய் விடுற கூட்டம். நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுங்க, எப்படி அதுக்குன்னா அர்த்தம் என்ன தெரியுமா? நீங்களும் இந்த காலண்டரை மட்டும்தான் இருப்பீங்க, நாங்கள் மட்டும் எப்படிங்க அந்த அப்படிலாம் நான் என் பிள்ளைங்களுக்கு, என்னோடய ஸ்டூடெண்ட்டுகளுக்கு நான் ஒரு சப்ஜெக்ட் நான் பேசுகிறேன்னு சொன்னால் கடைசியாக கொடுக்குற சப்ஜெக்ட், நேரம் போனால் வராது, வார்த்தை போனால் வராது, உயிர் போனால் வராது, மானம் போனால் வராது. இதை நாளையும் நீங்கள் காத்துக்கிட்டீங்கன்னா உங்கள்கிட்ட எந்த தீங்கும் வராது. என் ஸ்டூடெண்ட்டுகளுக்கெல்லாம் நான் இதை சொல்கிறேன், எல்லோரும் அதை கடைப்பிடிக்கிறாங்க. சகோதர சகோதரிகளே, நீங்கள் இதெல்லாம் கடைப்பிடிங்க. ஐயா நம்மளை ரெண்டாக பிரித்தார் பார்த்தீங்களா? உயிர் கொலையும் புலை பொசிப்பும் உடையவர்களெல்லாம் உறவினத்தார் அல்ல, அவர் பிற இனத்தார். நல்லா சொல்லுக்கு பொருளை பாருங்க. உறவினத்தார்ன்றது வேற, பிற இனத்தார் என்பது வேறு. பிற இனம்னாலுமே அது மனுஷ இனம் இல்லைன்னு அர்த்தம்.
புரிஞ்சுதுங்களா? ஒரு ஆடு வெட்டி விற்கக்கூடிய ஒருத்தன் கடையில் ஒரு ஆட்டை உரித்து தொங்க விட்டுருப்பான். இன்னொரு ஆட்டை ஆலமரத்து இலையை போட்டு அந்த இதில் கட்டி விட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும். இது நிமிந்தும் பார்க்கும், சுற்றியும் பார்க்கும், சத்தமும் போடும், இலையும் திங்கும். நம்ம அடுத்த ஸ்டெப்பு நம்ம தான் அப்படின்னு அதுக்கு தெரியாது. எப்படிங்க அடுத்து நம்ம தொங்க போகிறோன்னு அதுக்கு தெரியாது. அது யாராம்? உயிர்கொலையும் புலை பொசிப்பும் உடையவர்களெல்லாம் உறவினத்தார் அல்ல, அவர் பிற இனத்தார். அந்த தூணில் கட்டி போட்டுக்கிற ஆட்டுக்கு சமண்டா, அதுக்கு அடுத்து அது கத்துக்கு கழுத்துக்கு கத்தி வரப்போகுதுன்றது தெரியாமல் உட்காந்துக்கிட்டு அது இலையை தின்னுக்கிட்டு இருக்குது. அதுதான்டா நீயும் நீ அவன் வெட்டி வெட்டி சாகடிக்கிறான், நீ உள்ளே தின்னு தின்னு செத்துக்கிட்டு இருக்கிற. சாவு விலைவாசியாவது குறையும். நான் என்ன சொல்கிறேன், சாப்பிடு, நல்லா சாப்பிடு. எங்கேயோ 7 பேர் 8 பேர் செத்தான்லாம் வரக்கூடாது. அங்கே அடியோடு அங்கே வாங்கணும், இன்னும் அடியோடு போயிட்டாங்க. அந்த ஊர் எது எடுத்தாலும் பிரியாணி, எது எடுத்து தடிக்க விழுந்தால் பிரியாணி. முந்தியெல்லாம் வெத்தலை பாக்கு கடை, நாயர் டீ கடையெல்லாம் இருக்கும் தெரியுமா? அந்த மாதிரி இப்போ தடிக்க விழுந்தாங்க பிரியாணி கடை. என்னடா ஆம்பூர் பிரியாணி, ஆற்காடு பிரியாணி, தலப்பாக்கட்டு பிரியாணி, திண்டுக்கல் பிரியாணி, விதவிதமான பிரியாணி இது வந்துச்சு. அப்போ என்ன அர்த்தம்? அப்போ ஓரளவுக்கு தேவையில்லாத மக்கள்லாம் போக போகிறாங்கன்னு அர்த்தம். நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு கணக்கெடுத்து பாருங்கள், குழந்தை இல்லாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க, கேன்சர் நோயாளிகள் நிறைய பேர் இருப்பாங்க. இவங்கெல்லாம் யார் தெரியுமா? எல்லாம் இந்த மாமிசம் சாப்பிட்டவங்க தான். நாங்கள் சர்வே எடுத்தோம் போதுமுடான்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டு நிறுத்திட்டோம். அதனால் சகோதர சகோதரிகளே, மணி 8:40, எத்தனை மணிக்கு தொடங்கணும்னு தெரியலை. இன்னொரு முறை ஒருவேளை அடுத்த முறை விழா நடக்கும்போது வாய்ப்பு இருந்தால் நான் வந்து கலந்துக்குவேன். வேறு தலைப்பில் வேறு சப்ஜெக்ட், டோட்டலாக சயின்ஸ் தான் அப்படின்னு ஒரு மனசுக்குள்ளே வச்சுருக்கேன். இறைவன் என்ன நாடுறானோ தெரியாது. அதனால் எவ்வளவோ அருளாளர்கள் வந்தும் கூட அவங்கெல்லாம் நம்மளை சரிப்படுத்தினாங்களான்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம புத்தியை கொஞ்சம் மாற்றி விட்டாங்க, அவ்வளோதான். ஒட்டுமொத்த செய்தியையும் கொண்டு வந்து நமக்கு கொடுத்து தானும் வாழ்ந்து காட்டி ஒருத்தர் நம்மளோடவே சுற்றிக்கிட்டு இருக்கிறாருன்னு சொன்னால் அவர் தான் வள்ளல் பெருமான். அதனால்தான் வழிகாட்ட வந்த வருவிக்க உற்ற வழிகாட்டி. அவர் வழிகாட்டி. ஏன் நான் வழிகாட்டின்னு சொல்கிறேன்னு தெரியுமா? என்னை காலையில் உள்ளே கூட்டிகிட்டு வந்தாங்க.
இன்றைக்கி இந்த ஆளுங்கக்கிட்ட என்னென்ன வாங்கி கட்ட போகிறோமோ அப்படின்னு நினச்சேன். என்னை உள்ளுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. ஒரு அகலில் விளக்கு எரிஞ்சுது. பார்த்தேன், தப்புச்சோம்டா, இங்கே யாரும் நம்மளை திட்ட மாட்டாங்க, நம்ம தப்பு பண்ணாதுன்னா நான் தப்பு பண்ண மாட்டேன். ஏன்னா இங்கே சரியான ஒரு வழிபாடு நடக்குது. vallalar என்பது ஒரு கற்பனை உருவமாக இருந்தாலும் அவரை வச்சு அடையாளப்படுத்தி இருக்கிறோம். அடையாளப்படுத்திக்குங்க, வேண்டான்னு சொல்லலை. அவரை வச்சு வணங்கிக்கிட்டு இருந்தால் அவர்னா தெய்வமா? இந்த விளக்கமெல்லாம் நமக்கு வரணும். vallalar கடவுள் இல்லை, நமக்கு வழிகாட்ட வந்தவர். அதை நினச்சி நம்ம வணக்கத்துக்குரியவன் இறைவன் மட்டும்தான். இந்த ஐயாவெல்லாம் நம்ம வழிகாட்ட வந்தது. இவரெல்லாம் விட்டுட்டு வடக்கிருந்து வந்தவனெல்லாம் தலையில் தூக்கி வச்சு ஆடுறோம் நம்ம. அதை கேட்குறதுக்கு ஆள் இல்லை. நான் எங்கேயும் விட்றது கிடையாது. இங்கே யாருங்க இல்லாத போயிட்டாங்க அருளாளர்கள் யாருங்க? திருவள்ளுவரோட உலகத்துக்கு எவங்க திருவள்ளுவரோட எடுத்து கொடுக்குறவன்? அடி முடி அத்தனை எடுத்து கொடுத்த திருமூலரை விட வேறு யாருங்க? Anatomist, first anatomist of the world யார்? உடற்கூற்றியல் வல்லுனர் யார்? திருமூலர். நான் அதெல்லாம் அறிவியல் பூர்வமாக எடுத்து வச்சு இன்றைக்கி இத்தாலியில் இருக்கக்கூடிய ஆராய்ச்சி மையத்தில் நான் மெம்பராக இருக்கிறேன். ஒரு சயின்டிஸ்ட் நான். எல்லாம் அறிவியல் பூர்வமான விளக்கங்கள் திருமந்திரத்தில் அவ்வளோ இருக்குது. இதெல்லாம் எடுத்து கொடுத்த எங்கேருந்து செய்யுளெல்லாம் படித்தா இந்த பசங்க ஒழுக்கமாக வந்துடுவானுங்களோன்னு சொல்லிட்டு இந்த கருணாநிதி செய்யுள் பகுதியே எடுத்துட்டார். அவர் ஆட்சியில் தான் எடுத்தார். செய்யுளில் தான் உங்களுக்கு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கும். உரைநடை பகுதியில் வந்து மறதி கூட வரும், செய்யுளில் மறதி வராது. ஏன்னா ஒரு சீர் போச்சுன்னு சொன்னால் உங்கள் சந்தம் கெட்டுடும். அப்போ நீங்கள் திணறுவீங்க. மறுபடியும் அந்த சீரை வர வச்சு சந்தத்தை கோர்த்து நீங்கள் பாட்டை படிச்சிட்டிங்கன்னா 10 மார்க்கு. அதை நீங்கள் விளக்கம் படிச்சிட்டிங்கனாக்கா நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைகிறீங்க. அதையெல்லாம் தெரிஞ்சு தமிழை வளர்ந்துடக்கூடாதுடான்னு சொல்லி அன்றைக்கே குழி பறிச்சிட்டாங்க. நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் நீங்கள் தமிழ் செய்யுள் பகுதியை கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. நிறைய விஷயங்க எதுவுமே வேண்டாம். நான் சன்மார்க்கின்றதுனால நீங்கள்லாம் திருவருட்பா சொல்லிக் கொடுங்கன்னு நான் சொல்ல வரல. அவன் வாழ்கிறதுக்கு வழி சரியான வழி வந்து திருக்குறள். அதனால தான் ஐயா முதல்ல திருக்குறளை கையில் எடுத்தார். இதெல்லாம் எடுத்து மக்களுக்கு எடுத்து வையுங்க ஐயா. நல்ல நேரத்தில் கூடி பேசும்போதெல்லாம் எதனா பிரச்சனைனா vallalar உடைய புக்கை எடுங்க ஐயா. எடுத்து அவர் என்ன வழிகாட்டுறாருன்னு பாருங்கள். அகவலை படிங்க. அகவலில் எங்கேயாவது ஒரு மூலையில் உங்கள் தேவை அங்கே நிறைஞ்சிருக்கும். சூரியனை சொல்லிட்டார், சந்திரனை சொல்லிட்டார், நீரை சொன்னார், காற்றை சொன்னார், மண்ணை சொன்னார், எல்லாத்தையும் சொல்லிட்டார் vallalar. சயின்டிஸ்ட் அப்புறம் தான் சொல்லியிருக்கிறான். என்றைக்கோ ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி பிரான்ஸுக்காரன் மேலே ஒரு இதை அனுப்பி கண்டுபிடிச்சான், செவ்வாய் கிரகத்தில் தண்ணி இருக்குதுன்னு சொல்லிட்டு. india வோட உதவியோட படமெல்லாம் போட்டான். நான் அதை அப்படியே கொண்டு வந்து சன்மார்க்க நேசத்தில் போட்டு விட்டேன்.
கடைசியில் பார்த்தா நம்ம ஐயா ஏற்கனவே எழுதிவிட்டார் நீர்நிலை இருக்கிறதெல்லாம். பெரிய சயின்டிஸ்ட்டுங்க. நமக்கு தாங்க நேரம் பத்தாது. நம்ம இதில் ஊன்றி கவனிக்கணும். நீங்கள் எல்லோரும் நான் வந்துட்டு தொடர்ந்து யூடியூப்பில் என்னுடைய செய்திகளை நிறைய நான் வெளியிட ஆரம்பிச்சிருக்கிறேன். எல்லா செய்திகளும் பல கோணங்களில் வரும். நீங்களாம் அதை கவனிங்க. அதை உட்காந்து நீங்களாம் விவாதம் பண்ணுங்க. அது பெரிய உதவியாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு, எனக்கு இதுக்கு மேலே நின்று பேச முடியலை. இடுப்பு கத்திரி போடுது. இந்த பேண்ட்டு சட்டையை வெட்டுறதுக்கு ஒரு கத்திரி, பெரிய கத்திரி இருக்குமே, அந்த கத்திரியை போட்டு என் இடுப்பை வெட்டு. என் பேச்சை கேட்டியா? இந்த அம்மா உட்காந்து பேசணும்னு கேட்டியா? இருந்தாலும் எல்லாரும் கீழே இவ்வளோ பேர் உட்காந்துருக்கும்போது நான் மட்டும் உங்களுக்கு மேலே உட்காந்துருந்தா என்னையா அர்த்தம்? நின்றுக்கிட்டு இருந்தால் ஒரு பெரிய தப்பு இல்லை. நம்ம ஏற்கனவே நின்று நடந்தவங்க தான். 74 வயசு ஆகுது. அதுக்கு நான் என்ன பண்ணுறது? இருக்கிற வரைக்கும் உழைப்போம், பாடுபடுவோம்னு சொல்லி இங்கே உள்ள சன்மார்க்க சங்கத்து அன்பர்கள், உங்களுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தும் சன்மார்க்கமாக வச்சு செயல்படுங்க. ஏன்னா வேறு வழியே கிடையாது. நம்ம அந்திமத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். பிறந்த நாள் கொண்டாடுறோமே, நமக்கு எங்கேயாவது கொஞ்சமாவது சொரணை இருக்குதா? எவன் பிறந்த நாள் கொண்டாடுறானோ அவனுக்கு வகுக்கப்பட்ட அந்த வயசுலேருந்து ஒரு வயசு குறைஞ்சி போச்சுன்றதை நினைக்கிறதுக்கு உங்களுக்கு திராணி இருந்துச்சா? ஒரு வருஷம் ஓடி போச்சு, நம்ம அந்திமத்தை நோக்கி நம்ம எதிர்கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம்னு யாராவது நினச்சோமா? பிறந்த நாள் கொண்டாடுறோம்ல, அப்போ செத்து போனால் ஏன் அழுவுறீங்க? அழுவாதீங்க, ஜாலியாக ஸ்வீட் கொடுத்து கொண்டாடுங்க. நீங்கள் தானே கொண்டாடுறீங்க. சாவுற நாள் கிட்ட நெருங்குதுன்னு தெரிஞ்சு கூட அதை நினைக்காம பிறந்த நாளை கொண்டாடுறீங்க. அதெல்லாம் நமக்குரியது அல்ல. அப்போ vallalar இன்றைக்கி அதை மட்டும் ஏங்க கொண்டாடுறீங்க? அவரை மட்டும் வேண்டதெல்லாம் தவிர vallalar ஐ கொண்டு வந்து எதுலையும் சேர்க்காதீங்க. அது extraordinary EPS ESP extraordinary super power. அதெல்லாம் பேசுகிறதுக்கு நமக்கெல்லாம் அருகதையே கிடையாது. அவர்கிட்டலாம் போகாதீங்க. நீ பட்டியா, நீ அடைஞ்சியா, இதெல்லாம் கேட்காத. நான் இன்னும் சரியாக கடைப்பிடிக்கல, அடையலை, அதான் உண்மை. அவரது சரியாக கடைப்பிடிச்சா முடியும். மழை பெஞ்சிச்சுன்னா நான் விளையாட்டுக்கு சொல்லலை, மழை பெஞ்ச பாரு விளையாடுறவெல்லாம் வச்சுக்காத, நாங்கள் வெளியில் போனோம் தெரிஞ்சுதா அப்படின்னு சொன்ன கொஞ்ச நேரத்தில் மழை நிற்கிது. அது விளையாட்டோ உண்மையோ தெரியாது. இருக்கிறவங்களாம் இந்த அம்மா சொல்லுவாங்க, உங்கள் பேச்செல்லாம் கேட்டு ஆடுறானே அவன் தான் அப்படின்னுவாங்க. ஆண்டவன் என் பேச்சை கேட்டு ஆடுறான், நான் பெருமைக்கு சொல்லலை, நான் அப்படி தான் செய்கிறான் பாரு, செஞ்சால் தான் உங்களுக்கு புரியும்னு செய்வான். அப்புறம் அது என்னவோ தெரியலங்க, தெரியலல்ல தெரிஞ்சுக்குங்க.
தெரிஞ்சுங்க, எல்லாரும் ஒன்று சேருங்க. இறைவன் மிகப்பெரியவன். அவன் நினைக்காதது எதுவும் நடக்காது. அவன் கொடுக்க எதை நினைக்கிறானோ அது கிடைக்கும். நம்பிக்கையோடு இருங்க. கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வேண்டுதல் செஞ்சு கொடுத்தா மட்டும் கடவுள் இல்லை, வணக்கத்துக்குரியவன் தான் இறைவன். அவன் வந்துட்டு வேண்டுதலுக்கு கேட்குறதெல்லாம் கொடுக்குறதுக்காக அவன் இல்லை என்பதை கூறி, சன்மார்க்கம் என்பது நாம் ஈடேற்றம் பெறுவதற்கு பிறந்த பிறவியின் பயனை பெறுவதற்குள்ள ஒரே சாதனம் சன்மார்க்கம்தான் என்பதை நான் உங்கள் முன் அடிப்படையோடு ஆணித்தரமாக சொல்லி, இந்த வாய்ப்பு கொடுத்தவர்களுக்கு எனது நன்றியை கூறி, நான் பேசினா மட்டும் போதுமா, கேட்குறதுக்கு ஆள் வேண்டாமா? நீங்களாம் இருந்து அமைதியாக கேட்டவங்களை எல்லாரையும் நன்றி சொல்லி, இந்த நிகழ்ச்சியை ஏற்படுத்தினவங்க, இதில் பாடுபட்டவங்க. நல்லா சாப்பிட்டோம் மத்தியானம். அங்கேருந்து எனக்கு மத்தியானம் சாப்பிட மாட்டேன், சாயந்தரம் 7 மணி 8 மணி தான் சாப்பிடுவேன். இன்றைக்கி நீங்கள் சாப்பிடுவீங்களான்னு ஒரு ஐயா கேட்டார். சாப்பிட்றேன்னு. இப்போ சாப்பிடுவீங்களான்னு. சாப்பிட்றேன்னு. உள்ளே கொண்டு வந்து சோறு போட்டாங்க. வெறும் ரசம் மோர், அவ்வளோதான். வேறு எதுவும் எனக்கு பிடிக்கல, வேறு எதுவும் நான் சாப்பிட்றதில்ல. எல்லாம் சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. அதோட முடிஞ்சது. எங்களுக்கு ஒரு ரூம் கொடுத்தாங்க. ஐயா, இந்த அம்மாவுக்கு ஒரு ரூம் ஒன்று போட்டு கொடுத்துருங்க. அவங்களுக்கு பஸ் எதுவும் கிடைக்கல, அவங்க இங்கே தான் தங்க போகிறாங்க. மத்தியானம் நான் இருக்கிற இடத்துல ஒரு துணியை போட்டு படுத்து தூங்குனாங்க. அது கொஞ்சம் பண்ணி கொடுத்தாங்க. சகோதர சகோதரிகளே, இறைவன் மிகப்பெரியவன். அவனின்றி அணுவும் அசைவதில்லை. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, vallalar சொல்லலை, அதுக்கு முன்னாலேயே நம்மால் ஒருத்தர் சொல்லிட்டார். இப்படி நிறைய செய்திகள் நிறைய உண்டு. நம்ம பாகம் பாகமாக பிரித்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பேசலாம். அதுக்காக வேண்டி vallalar பிறக்கணும், வள்ளலாருடைய அந்த தினம் வேணும் இந்த தினம் வேணும்னு இல்லை. ஒரு 10 பேரை உட்கார வச்சுட்டு என்னை கூப்பிடுங்க, நான் வருவேன். இருந்தால் நான் கண்டிப்பாக வருவேன். அப்போ நம்மெல்லாம் நிறைய விஷயங்களை கலந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி குரு தெய்வம்.